வரத்து குறைந்து திண்டுக்கல் பூச்சந்தையில் 2500 ரூபாய்க்கு வரை விற்பனையாகும் மல்லிகைப்பூ. பில்லமநாயக்கன்பட்டியில் கருக்கல் நோயின் காரணமாக விளைச்சல் குறைந்ததால் பூ விவசாயிகள் கவலை. வியாழக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பில்லமநாயக்கன்பட்டி, வெள்ளோடு, கள்ளிப்பட்டி, நரசிங்கபுரம், சாணார்பட்டி ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் விவசாயிகள் பூ சாகுபடி செய்து வருகின்றனர். மேலும் இங்கு விளைவிக்கப்படும் பூக்கள் திண்டுக்கல் பூச்சந்தையில் விற்பனை செய்து வரும் நிலையில் தற்போது வரத்து குறைவின் காரணமாக பூச்சந்தையில் விற்பனை செய்து வரும் நிலையில் தற்போது வரத்து குறைவின் காரணமாக மல்லிகைப்பூ கிலோ 2000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. இதற்கிடையே பில்லமநாயக்கன்பட்டி பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள மல்லிகை பூக்கள் தொடர்ந்து மழை மற்றும் பனிப்பொழிவின் காரணமாக அரும்புகள் செடியிலேயே கருகியும் அழுகியும் காணப்படுவதால் பூக்கள் வரத்து குறைந்து விலையிருந்தும் விளைச்சல் இல்லாத நிலையில் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட விவசாய பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.